நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 36. பயிற்சிக்காக கடந்த கால பேச்சுகள் வர்பில் உள்ள விவரங்களை நாம் சொல்கிறோம். கவனமாக கேளுங்க. My plus நே மைனே நான், தும் ப்ளஸ் நே தும்னே நீ, ஹம் ப்ளஸ் நே ஹம்னே நாம், ஆப் ப்ளஸ் நே ஆப்னே நீங்கள், வே ப்ளஸ் நே உன்ஹோனே அவர் அவர்கள், ஏ ப்ளஸ் நே இன்ஹோனே இவர் இவர்கள், யக் ப்ளஸ் நே இஸ்னே இவன் இவள், வக் ப்ளஸ் நே உஸ்னே அவன் அவள். கடந்த காலத்தை குறிப்பிட வினைச்சொல்லுடன் ஆ அல்லது யா சேர்க்க வேண்டும். உதாரணம்: டகர் மெய்யிறுதி இக்கு இஞ் இச் எக்ஸெட்ரா ஆ சேர்க்க வேண்டும். டகரா. சோ உயிர் இறுதி அ ஆ இ எக்ஸெட்ரா யா சேர்க்க வேண்டும். சோயா. செய்யப்படு பொருள் மறைந்திருந்தாலோ அல்லது அதனுடன் கோ சேர்ந்திருந்தால் வினைச்சொல் ஆண்பால் ஒருமையில் இருக்கும். உதாரணம்: மைனே மாரா, மைனே பில்லி கோ மாரா. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 36. பயிற்சிக்காக கடந்த கால பேச்சுகள் வர்பில் உள்ள விவரங்களை நாம் சொல்கிறோம். கவனமாக கேளுங்க. My plus நே மைனே நான், தும் ப்ளஸ் நே தும்னே நீ, ஹம் ப்ளஸ் நே ஹம்னே நாம், ஆப் ப்ளஸ் நே ஆப்னே நீங்கள், வே ப்ளஸ் நே உன்ஹோனே அவர் அவர்கள், ஏ ப்ளஸ் நே இன்ஹோனே இவர் இவர்கள், யக் ப்ளஸ் நே இஸ்னே இவன் இவள், வக் ப்ளஸ் நே உஸ்னே அவன் அவள்.
கடந்த காலத்தை குறிப்பிட வினைச்சொல்லுடன் ஆ அல்லது யா சேர்க்க வேண்டும். உதாரணம், டகர் மெய்யிறுதி இக்கு இஞ் இச் எக்ஸெட்ரா ஆ சேர்க்க வேண்டும், டகரா. சோ உயிர் இறுதி அ ஆ இ எக்ஸெட்ரா யா சேர்க்க வேண்டும், சோயா. செய்யப்படு பொருள் மறைந்திருந்தாலோ அல்லது அதனுடன் கோ சேர்ந்திருந்தால் வினைச்சொல் ஆண்பால் ஒருமையில் இருக்கும். உதாரணம், மைனே மாரா, மைனே பில்லி கோ மாரா. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம்.